சில விஷயங்கள் நம்ம வந்து ரொம்ப நாளா தெரியாம ஒரு விதமா பண்ணிட்டு இருப்போம். அது ஒருத்தவங்க வந்து சொல்லும்போது, நிக்கியா இருந்தாலும் யாரா இருந்தாலும் அது சொல்லும்போது நம்ம ரியலைஸ் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அது மாறும், மாத்திக்கணும் கண்டிப்பா.
ஆமா.
சரி, ஒரே வீட்டில் வாழும்போது அது அதிகமா Realise பண்ணிப்போம், அவங்கள பத்தி நானும் என்னை பத்தி அவங்களும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி சில விஷயங்கள் சொல்லணும் அப்படின்னா டைமிங்.
ம்.
ம்.
டைமிங் வந்துட்டு நான் ஷூட்டிங் தவிர எந்த இடத்துக்கும் டைமிங் போக மாட்டேன்.
சரி.
ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் வந்து ஆறு மணின்னு சொன்னா, டேய் நீ ஆறுன்னு சொன்னா எட்டு மணிக்கு வருவாடா தெரியும் அப்படின்னு சொல்லுவானுங்க. ஸோ அந்த டைமிங்ன்றது I think கொஞ்சம் மாறி இருக்கு.
ஆமா.
இன்னும் ஃபுல்லாக மாறல, கொஞ்சம் மாறி இருக்கு. அப்புறம் வேற கோவம், கோவம் ரொம்பவே கம்மியாக இருக்கு,
ம்.
ரொம்பவே கம்மியா இருக்கு.
கம்மியாயிருக்கு.
ரொம்பவே கம்மியாக இருக்கு. கோவப்படுறது வந்து டக்குன்னு கோவம் வந்தால் கோவமா பேசுறது பழக்கம் எனக்கு. அது வந்து பட் அப்படி இல்லாமையும் நம்ம வந்து ஒரு விஷயத்த டீல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிக்கியை பார்த்து கற்றுக்கிட்டேன்.
ம்.
அவங்க சொல்லி கற்றுக்கிட்டது இல்லை, அவங்க பார்த்து கற்றுக்கிட்ட விஷயங்கள். வேற வேற போதும். இப்போ அவங்கள பத்தி
சீக்கிரம் தூங்குறது.
ஆ, சீக்கிரம் தூங்குறது.
ஆமா. அவங்க வந்து நைட் பேர்ட், நான் வந்து ஏர்லி பேர்ட். ஸோ அது ஏதோ ஒரு நடுவுல ஒரு மேட்ச் பண்ணிட்டு ஒரு பேலன்ஸ் you know reach ஆயிருக்கோம் நாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ நான் முன்னாடி ரொம்ப மெஸ்ஸியா இருப்பேன்.
நீங்க மாத்திக்கிட்டேன்
ம்.
அது எல்லாருக்கும் தெரியும். நான் அங்கிருந்து எடுத்து பொருள் அங்கேயே விட்டுடுவேன். சரி பார்த்துப்பாங்களே, இந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூட். இப்போ அது வந்து மேஜர் மேஜர் லெவலுக்கு கம்மியா இருக்கு.
ஓரளவுக்கு.
ஓகே.
ஒரு அள இல்ல ஒரு அளவுக்கு இல்ல, ஒரு அளவுக்கு இல்ல, ரொம்ப அளவுக்கு கம்மியா இருக்காது.
மேஜர் மேஜர் ஓரளவுக்கு.
இப்போ வந்து இப்போல்லாம் நான் ஒரு பொருள் எடுத்தா நானே அங்க வைப்பேன். ஸ்டாஃப் எல்லாம் அங்க இங்க வைக்க மாட்டாங்கன்னா ஆமா ஆமா காய போடுவேன்.
சரி, இ- ரொம்ப வெட்டான டவலா காய போடுவீங்களா இல்ல அப்படியே பெட்ல இருக்குமா? ஆ.
சி இல்ல பெட்டு கீழ எல்லாம் யார் போடுவாங்க?
எங்க காய போடுவீங்க? பெட்டு கீழே போடுவோம்.
சிச்சி இல்ல, வெளியே தான்.
வெளியே தான் போடுவேன்.
ஆமா. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்.
Okay, very nice.
ம்.
சரி, எப்பாச்சும் உங்க ரெண்டு பேருக்குள்ள நீங்க அந்த டாஸ்க் பெட்டு அதெல்லாம் பண்ணிருக்கீங்களா?
டெய்லி நைட் நடக்கும் ludo bed.
Okay.
Daily night தூங்க முன்னாடி
அவர் பாருங்க, டெய்லி நைட் நடக்கணும்னே அவர் பாக்குறாரு என்ன.
ludo.
என்ன சொல்ல வராங்கன்னே தெரியல.
Hello, ludo bet, yeah. He said challenge and bet, yeah.
Got it.
ஆமா ஆமா.
Every night we play ludo before sleeping.
So எங்க எங்க அக்கவுண்ட்ல இருந்து எங்க அக்கவுண்ட்ல இருந்து ஐநூறு ரூபாய்
சீச்சி ரெண்டு பேரும்
ஓ, பெட்டிங் வீட்லயே.
நானூறு நானூறு ரூபான்னு சொல்லிட்டு ஜிபேல வந்து transfer ஆயிட்டு இருக்கும்.
thousand rupees, two thousand rupees.
ஐயோ,
ஆடிட்டர் ஒரு வாட்டி வீட்டுக்கு வந்தப்ப அக்கௌண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது, சார் ரெண்டு பேரும் ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இருக்கீங்க, அதுவும் night eleven eleven thirty twelve, என்ன நடந்துட்டு இருக்கு சார் அப்படின்னு கேட்குறாரு.
என்ன நடக்குது சார்?
இல்லைங்க லூடோ ஆடுவோம்.
சீரியஸா ரெண்டு பேரும் உடனே
ரெண்டு பேரும் அப்படியே வச்சு.
சின்ன சின்ன பெட்டுன்னா திருப்பியும் கையில சில்லறை இல்லைன்னா அதெல்லாம் முடியாது, ஜிபேல அனுப்பு உடனே
கேஷ் ஜிபே தான்
ஐயோ,
அப்படின்னு சொல்லி.
பண்ணணும், முடிச்சுட்டு தான் தூங்கணும்னு ரூல்.
கோச்சுப்பாங்களா எப்பாச்சும் தோத்துட்டா?
இல்ல நம்ம குடுக்காட்டி கோச்சிப்பாங்க, அவங்க குடுக்காட்டி ஏய் தூக்கம் வருது நாளைக்கு கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி தூங்கிடுவாங்க அப்படியே.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
கொடுத்துருவாங்க.
இப்போ இப்போ எல்லாமே if I lose he has to I mean யார் லூஸ் ஆகுறாங்களோ அவங்க வந்து ஷாப் பண்ணுவோம் அடுத்த ஆள் அடுத்த பர்சனுக்காக.
யார் யார் அந்த சாம்பியன், லூடோ சாம்பியன்?
ரெண்டு அவங்க ஃபுல் சாம்பியன், நான் ஹாஃப் சாம்பியன்.
ஸோ ஒரு அடுத்த ஒரு ஒன் மினிட்டுக்கு இவர் தான் நிக்கி கல்ராணி and நீங்க தான் Aadhi, ஓகேவா?
Okay, ah Aadhi. Okay
ஸோ இப்போ நான் கேட்க போற கேள்விக்கு இவர் வந்து நிக்கியாவும் நீங்க வந்து ஆதியாவும் ஆன்சர் பண்ணணும்.
okay
So let see.
Ready?
மாறணும், நீங்க அப்படியே இதுவாகவே மாறணும், பாடி லாங்குவேஜாவே மாறணும்ல.
okay.
நிக்கி மேம், Aadhi சார் ஒரே கம்ப்ளைண்ட், ரொம்ப நீங்க பாக்குற இந்த ஹேண்ட்பேக் வேணும், இது வேணும், இந்த மேக்கப் செட் வேணும்னு ஏதாச்சும் கேட்டுட்டே இருக்கீங்களாமே, ஏன் சார் இப்படி தொல்லை கொடுக்குறீங்க?
சீச்சி, நான் அதிகமாலாம் ஷாப்பிங் பண்றது இல்லைங்க. மாசத்துக்கு ஒரு ஹேண்ட்பேக் தான் வாங்குவேன். ஸோ வருஷத்துக்கு பன்னெண்டு ஹேண்ட்பேக்ஸ் வரும். So I think that's fine இல்ல? That's that's pretty. So no lip balm please.
So do I really talk like this? ஐயோ தப்புங்க, பொய்யுங்க இது.
Aadhi sir இல்ல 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 நீங்க நீங்க character விட்டு வரக்கூடாது.
C C C just for
நீங்க ஆ
இல்ல இல்ல, இதெல்லாம் தப்புங்க. ஆனா கேரக்டர் அசாசினேஷன் இது.
இது கூட என்ன மாதிரியே பேசணும்.
சரி, நீங்க அவரை இது Okay.
Just for fun.
Aadhi sir என்ன இது, அவங்க தான் கேக்குறாங்கன்னா நீங்க ஏன் சார் வாங்கி தரீங்க?
அப்படிலாம் நான் நான் வாங்கி தர மாட்டேங்க, அவங்களே போய் வாங்கிப்பாங்க. நான் வாங்கி தரலனா கூட அவங்களே போய் வாங்கிடுவாங்க.
அப்படியா?
ஆ
Okay
Next question.
right. Aadhi sir, எந்த ஒரு விஷயத்துல நிக்கி மேம் ரொம்ப தொல்லை கொடுக்குறாங்க நீங்க நினைக்கிறீங்க?
Ah, self goal இது.
டைம்.
ம்
நான் எங்க போனாலும் கொஞ்சம் லேட்டா போனா உடனே டென்ஷன் ஆயிடுவாங்க. அவங்களுக்கு தெரியும் என்னை பத்தி, இவ்வளோ வருஷம் என் கூட இருந்திருக்காங்க. ஆனா அந்த டைமிங் தான் இருந்தாலும் வெயிட் பண்ணுவாங்க. நான் சொல்லுவேன், நான் சிக்ஸ் ஓ கிளாக் வருவேன், நான் எட்டு மணி தான் போவேன். இருந்தாலும் அவங்க சிக்ஸ் ஓ கிளாக்ல இருந்து வெயிட் பண்ணுவாங்க.
ஆஹா ஆஹா.
ஸோ அதுதான்.
மேம் நீங்க திட்டவே மாட்டீங்களா இவ்வளவு லேட்டா வர ஒரு மனுஷனை? ச்சே.
என்ன திட்டினாலும் அதே ஜெமினி ஃபிளவர் கிட்ட தான் இருக்கிறேன்னு சொல்லுவாரு. மாறவே மாட்டேங்கிறாப்ல.
ஓகே மேம், இது ஒரு கரெக்டான மூமெண்ட் உங்களுக்கு.
ம்
ஏதாச்சும் ஒரு சின்ன பனிஷ்மெண்ட் கொடுங்க Aadhi சாருக்கு, குட்டியா கியூட்டா.
பனிஷ்மெண்டா?
ம்
ம்
அவர் கல்யாணம் பண்ணதே பனிஷ்மெண்ட் தானேங்க.
ஐயோ இல்ல, பட் I'm still
இது என்ன இப்ப சீரியஸா ஒரு கேள்விக்கு பதில் சொல்லிட்டா? அவங்களுக்கெல்லாம் நான் பனிஷ்மெண்ட் கொடு கொடுக்க மாட்டேங்க. கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கோம், இப்ப ஏன் பனிஷ்மெண்ட்லாம் கொடுக்குறீங்க? அப்படி பேசணுமா?
அப்படி பேசணுமா?
அப்படி பேசணுமா?
இல்ல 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 இல்ல, பேசலாம், நார்மலா பேசலாம்.
ஆ,
நார்மலாவே பேசலாம். கேரக்டர் மாத்திக்கிறீங்களா? திரும்ப பழைய கேரக்டருக்கே வந்துடுறீங்களா?
ஆமா.
சண்டை வந்துரும் போல இருக்கே.